பிடியதன் உருவமை குலமிக கரியோடு வடிவோடு தனதடி வழிபடும் அவருடைய கடி கணபதி வர அருளின் மிகக்கூடிய வடிவினர் பயில் வழி வளமுறைகிறே. விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 4ஆம் நாள் 18/5/2025 ஞாயிற்றுக்கிழமை. மீனத்திலிருந்து கும்பராசிக்கு ராகுவும் கன்னிலிருந்து சிம்மராசிக்கு கேதுவும் பயிற்சியாகிறார். 12 ராசிக்குரிய பதிவுகளை பற்றி இப்போது தொகுத்து வழங்குவோம். முதலாவதாக மேசராசி. காலபுருஷனுக்கு முதலாவது ராசி மேசராசி. மேசராசியில இப்ப சனீஸ்வரன் ஆட்கொண்டிருக்கின்றார், அனுகிரகம் பண்ணியிருக்கின்றார், அனுகிரகமும் அனுகூலமும் கொடுத்து கொண்டிருக்கின்றார். அந்த வகையிலே உங்களுக்கு ஒரு போனஸ் பாயிண்டாக மேசராசிக்கு ராகு பயிற்சியும் நன்றாக இருக்கிறது. உங்க ராசிக்கு ராசிநாதன் நீச்சத்துல இருக்கிறார், நீச்சத்துல கடகத்துல இருக்கிறார். அதே சமயத்துல உங்க ராசியில சூரியன் உச்சத்துல இருக்கிறார். சூரியன் உச்சத்துல இருந்து இப்ப 2ஆம் இடத்துக்கு வைகாசி போயிருக்கிறார். ஏன்னா விசுவாச வைகாசி மாதம் 4ஆம் நாள் இப்பத்தான் போயிருக்கிறார் 2ஆம் இடத்துக்கு. அந்த வகையிலே மேசராசிக்கு ஒரு அற்புதமான நேரம். மகுடம், அதாவது மகுடம் சூட்டக்கூடிய நேரம், ஆடை ஆபரணங்கள் சூடக்கூடிய நேரம். ஏன்னா ஏற்கனவே உங்க ராசிக்கு 12ல சனி பயிற்சி, அதே சமயத்துல விரைய சனியும் உங்களுடைய ராசியில இருப்பதனால் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஆண்டு. குரு பயிற்சி மட்டும் கொஞ்சம் கூடுதலாக கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதுவரையும் உங்க ராசிக்கு 2ல இருந்தாரு, இப்ப 3ஆம் இடத்துக்கு இருக்கிறார். அப்ப 2ல இருந்து 3ஆம் இடத்துக்கு போகும்போது கண்டிப்பாக முயற்சி, வெற்றி, தேடுதல், ஆன்மா, மன நிறைவு, மனக்குழப்பம், சகோதரர், விளையாட்டு எல்லாத்தையும் தேடுதல் கொடுக்கக்கூடியது. அது தேடுதலுக்குரிய இடம். அந்த வகையில மேசராசி அஸ்வினி பரணி கார்த்திகை, அஸ்வினி பரணி கார்த்திகை 1ஆம் பாதம். இந்த நட்சத்திரக்காரங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வேண்டிய தொழில் எதா இருந்தாலும், மேசராசிக்கு வேண்டிய பொறியியலா இருந்தாலும் சரி, டிஃபென்ஸா இருந்தாலும் சரி, போலீஸ் துறையா இருந்தாலும் சரி, நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழிலாக இருந்தாலும், மெடிக்கல் சம்பந்தப்பட்டது, எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்டது, கெமிக்கல் சம்பந்தப்பட்டது, நிர்வாகம் சம்பந்தப்பட்டது, அரசியல் சாசனம் முழுக்க முழுக்க அரசியல் சம்பந்தப்பட்டது எல்லாமே இந்த மாதிரி தொழில் எல்லாம் செஞ்சுக்கிட்டு உங்களுடைய தசா பத்தி உங்க வயது, உங்க அகவை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தயவு செய்து நீங்க வாங்க. சந்தேகம் இருந்தா வாங்க. உங்க ஜனஜாதத்தை எடுத்துக்கோங்க. ஜனஜாதத்தை எடுத்து என்ன ஜாதகம், என்ன லக்கணம், என்ன ராசி, உங்க ராசி மேச ராசி, என்ன லக்கணம், 1 6 3 3 6 8 12, மறைவு ஸ்தானம் சரி, கேந்திராதிபதியும் சரி, பணபரம் சரி, என்ன தசை நடக்குங்கிறத பார்த்து கண்கூடாக பார்த்து கணித்து கொள்ளணும். இப்படிலாம் கொண்டு வந்தா தான் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. மேசராசிக்கு அஸ்வினி பரணி கார்த்திகை 3 பாதம் இருக்குது, 3 நட்சத்திரம் இருக்காங்க. பவளத்தை நீங்க யூஸ் பண்ணி போடுங்க. பஞ்சகவியத்துல பால்ல தேன் பாலும் கலந்து பன்னீர் சந்தனம் கலந்து அதை ஒரு மண்டலம் பூஜை பண்ணி செவ்வரளி செவ்வரளி மலர்ல அதே மாதிரி செவ்வரளி மலர்ல போட்டு நல்ல பூஜை பண்ணி முருகப்பெருமானை வழிபட்டு ஓம் சண்முக கவசம், சண்முகப்பதியை, சண்மத பதியை, சக்கிரபதியை இந்த மாதிரி மந்திரங்களை சொல்லி இதெல்லாம் நீங்க பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ராகு இது பிரிச்சு உங்களுக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்கும், கொஞ்சம் துணையாக இருக்கும். ஏன்னா விரயச்சனி வயது 12 வயசு 13 வயசு விரயச்சனியா இருந்தால் படிப்பை கெடுக்கும். 28 வயசு 29 வயசுனா திருமணத்தை கொடுக்கும். 40 வயசு 48 தொழிலை பாதிக்கும். தசாபத்தியை பொறுத்து தொழிலையும் முறிக்கும், தொழிலையும் கூடுதலாக கொடுக்கும். என்ன யோகம், மாளவிக யோகம், கர்ணியா யோகம், கிரக மாளிகா யோகம், குருச்சந்திர யோகம், குருமங்கள என்ன யோகம் 144 யோக பலன் இருந்தாலும் தசாபத்தி மட்டுமே வேலை செய்யும் என்பதுல மாற்று கருத்து இல்லை. முருகன் வழிபாடு நல்லா பண்ணுங்க, வேல் விருத்தம் நல்லா படிங்க, சண்முக கவசம் படிங்க, கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு இது இருக்கும்.